Welcome to Soda Buddi. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அட்டகாசம் ரீரிலீஸை பார்த்துக்கிட்டு வந்தாச்சு. எஸ், தலை ஃபேனா ஃபேன்லாம் கூட கிடையாது, தலையுடைய ஜாம்பியாக தலைப்படம்னு வந்துட்டா போதும் ஜாம்பியாக மாதிரி கத்தினே பார்ப்பேன். ஸோ அப்படி இந்த அட்டகாசம் படத்தை பார்த்துட்டு வந்தாச்சு. சின்ன வயசில் அத்தனை தடவை டிவியில் பார்த்தது, இது தேட்டரில் நான் பார்க்கலப்பா. சின்ன வயசுலேருந்து டிவியில் தான் அத்தனை முறை பார்த்தது. ஸோ வளர்ந்து அதுக்கப்புறம் மற்ற படங்கள்லாம் தலைப்படம்னா ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ போகிறது. ஸோ இந்த படத்தை தேட்டரில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது ரீல்ஸில் தூத்துக்குடி குருனா யாரும் தெரியுமால அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயங்கள்லாம் வண்டியில் ஒரே ஒரு தலைதாமலே நிற்கிது அப்படிங்கிற அந்த குட்டி குட்டி விஷயங்கள்லாம் ரீல்ஸில் பார்த்ததா தேட்டரில் பார்க்குறதுக்கு சும்மா ஃபயர் மோடில் இருந்துச்சு. அண்ட் இந்த வருஷம் உண்மையாகவே தலை ஃபேன்ஸுக்கு கொடுத்து வச்ச வருஷம்னே சொல்லலாம். ஏன்னா வழக்கமாக ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படம் வரும், ஆனால் இந்த ஒரு வருஷத்துல ரெண்டு படம் வந்துருச்சு. நம்ம வழக்கமாக ரெண்டு வருஷம் ஆச்சே தலை என்ன ஆனாரு, எங்கே படம் பண்ண போனாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம அப்டேட் கேட்டு அலைஞ்சிக்கிட்டு இருப்போம். திருதுப்புன்னு இந்த ஒரு வருஷமே விடாமுயற்சி வந்துச்சு. Good bad ugly, good bad ugly படம்னு சொல்ல மாட்டேன், அது ஒரு மேஷப். மொத்தமாக தலை ஃபேன்ஸுக்கு அப்படியே இருந்தாங்க கத்திக்கினே கடங்கன்ற மாதிரி ஜாலியாக கொடுத்த ஒரு மேஷப் படம் தான் அந்த குட் பேட் அக்லி. ஸோ அதுவுமே தேட்டரில் நல்லா செலிப்ரேட் பண்ணி முடிச்சாச்சா. அதை தொடர்ந்து அட்டகாசம் படத்தையும் பார்த்தாச்சு. ஆஹா, இதுக்கு மேலே என்ன சார் வேணுங்கிற மாதிரி இருந்துச்சு எனக்கு. இதை தொடர்ந்து மங்காத்தா படத்தை எப்பா ரீரிலீஸ் பண்ணி விடுங்களேன், அதோடைய மகிமை உங்களுக்கு புரியாமல் இருக்குது. அந்த செஸ் போர்ட் சீனு அதெல்லாம் தேட்டரில் கத்திக்கினே பார்க்கணுங்கிறது அப்படியே இன்டர்வல்ல அவர் ஸ்மைலோட அப்படியே அந்த கண்ணாடி உடையிறதோட இன்டர்மிஷன் சீன்லாம் அவ்வளோதான், நான் உறைஞ்சிருவேன்டா தேட்டரில் பார்த்தனா அந்த மூமெண்ட்லாம் பார்க்கணுன்ற மாதிரி வெயிட்டிங்கில் இருக்கிறேன்ப்பா. இந்த நம்ம பாஷா படத்தில் மூணு குத்து விளக்கு ஏற்றுற மாதிரி இந்த மூணு படங்களும் மங்காத்தா, கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன், முகவரி படம், இந்த மூணு படத்தையும் அப்படியே குத்து விளக்கு ஏற்றி அப்பாடா என் கடமையை முடிச்சிட்டேன்டா, கடமையை நிறைவேற்றிட்டேன்டான்ற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் வந்துடும். சரி, இந்த அட்டகாசம் ரீரிலீஸ்க்கு வருவோம். ஆக்சுவலாக இந்த அட்டகாசம் படத்தில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயங்கள்னு எடுத்துக்கிட்டா ஃபர்ஸ்ட் ஜாலியான அஜித்தை பார்த்தது. எஸ், ஒரு கேரக்டர் முழுக்கவே ஜாலியாக ஃபன் பண்ணிக்கிட்டு அவர் பாட்டுன்னு இருப்பாரா, ஒரு மாதிரி ஜாலி வைப்லேயே இருப்பார். இந்த மாதிரி அஜித்தை இப்போ பார்க்கவே முடியறது இல்லை. குட் பேட் அக்லியில கூட அவர் ஒரு மாசான ஆளை தான் காமிச்சிருப்பாங்க. ஏன் மற்ற எல்லா படங்கள்லையுமே கூட வீரம் படத்தில் அங்கங்க லைட்டாக ஃபன்னுன்ற மாதிரி வரும், வேதாளத்துலையும் வரும். அதை விட்டுப்புட்டு எல்லா படத்துலையும் அந்த ஒரு பேஸ் வாய்ஸ், அந்த ஒரு மாசாவே அந்த பேஸ் வாய்ஸ்லேயே மெயின்டைன் பண்றாங்களா. இந்த ஒரு ஜாலி ஃப்ளேவர் அஜித்தை பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுடா. அதுலேயும் இந்த ஆட்டோ காமெடி, அது இல்லாமல் வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டையை போட்டுக்கிட்டு அப்படியே ஃபர்ஸ்ட் டைம் தூத்துக்குடிக்கு போகும்போது அங்கே எல்லாரும் கொடுக்குற மரியாதையை பார்த்து அவரே ஜர்க்காகிறதுங்கிற அந்த விஷயங்கள்லாம் ஜாலியாக இருந்துச்சு. அப்புறம் திருச்செந்தூர்ல துரத்திட்டு வர வில்லனுங்களுக்கே மொட்டை போட வைக்கிற அந்த ஒரு மூமெண்ட்ன்ற மாதிரி ஃபன் ஏரியா ஆஃப் அஜித்தை காமிச்சது நல்லா இருந்துச்சு. எஸ், இப்போ மாஸ் ஏரியாவுக்கு வருவோமா. தூத்துக்குடி குரு, அது வரைக்கும் கூட இந்த உனக்கென்ன உனக்கென்ன பாட்டு, அந்த பாட்டுக்குனே தனியாக வரணும். அப்போல்லாம் ஜாலியாக அட்டாக் பண்ணுறது. எஸ், அப்போல்லாம் விஜய் அஜித் ஃபேன்ஸ் ஜாலியாக ஒரு மாதிரி மாற்றி மாற்றி செலிப்ரேட் பண்ணி அடிச்சுக்கிறதெல்லாம் கேஷுவலாக நடக்கும். இப்போ என் கேங்கில் விஜய் ஃபேன் இருப்பான், விஜய் கேங்கில் கன்ஃபார்ம் அஜித் ஃபேன் இருப்பான். இது வந்து ஜாலியாக சண்டை போட்டுக்கிறது ஒரு மாதிரி ஒரு மாதிரி குஷியாக இருக்கும்பா. அது என்னதான் சண்டை போட்டாலும் ஒன்று சேர்ந்து போன்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் அது ஒரு ஜாலி சண்டைகளை படத்திலே வச்சது. உனக்கு என்ன உனக்கு என்ன பாட்டு, அப்படியே அந்த பக்கம் சச்சின் பாட்டுன்ற மாதிரி ரிப்ளை கொடுத்ததுன்ற மாதிரி அந்த டைம்ல ஒரு மாதிரி செம்மையா ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. தூத்துக்குடி குரு கேரக்டர் வர வரைக்கும் கூட தேட்டர் கொஞ்சம் அமைதியாக தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. Opening title card ultimate star Ajith அந்த மூமெண்ட்லாம் கத்திக்கிட்டே பார்த்தது நைஸ். அதுக்கப்புறம் உனக்கு என்ன உனக்கு என்ன பாட்டு கூட அமைதியாக தான் பார்த்தாங்க. அப்படியே இந்த லவ் ஏரியா, இந்த காமெடி ஏரியா அப்படியே போச்சு. எவம்ல அந்த குரு எவம்ல அந்த குருன்னு சொல்லி முடிச்சதும் அவனா தேட்டரே வந்து கரகோஷங்களை எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
அங்கேருந்து அவ்வளோதான், எல்லாருமே வந்து சாமி வந்த மாதிரி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. கடவுளே அஜித்தேன்னு கடவுள் முடுக்கு கிளம்பிட்டாங்க. அந்த கேரக்டர் ஒரு மாதிரி ஸ்வாகாக இருப்பார். ஆக்சுவலாக நீங்கள் தலையுடைய ஏகப்பட்ட கட்டவுட்டுகளில் கன்ஃபார்ம் இந்த ஒரு போஸ்டர் இல்லாமல் இருக்காது. ஏகப்பட்ட தலை ஃபேன்ஸுடைய வாட்ஸ்அப் டிபி எல்லாமே இந்த அஜித்துடைய அந்த லுக்குங்கிறது கன்ஃபார்ம் இருக்கும். இப்போ இதுக்கப்புறம் அந்த வீரம் அஜித்து, வேதாளம் அஜித்து கூட கம்மி தான். வீரம் அஜித்துடைய லுக்குங்கிறது நிறைய இடங்கள்ல வரும். ஆனால் இதுதான் ஓஜி அஜித்துடைய லுக்கு. ஸோ இந்த லுக்கை ஏகப்பட்ட கட்டவுட்டுகளில் பார்த்துருக்குறோம். படமாக தேட்டரில் பிக் ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கு மனுஷன் அப்படி என்ட்ரி ஆகி அதுலேயும் முதுகில் கையை வைக்காதல முதுகில் கையை வைக்காதலன்னு வச்சதும் மனுஷன் அப்படியே டிரான்ஸ்ஃபார்மராக வெடிப்பாரு. அதெல்லாம் மாஸ். அப்படியே தெற்கு சீமையில் என்னை பற்றி கேளு எப்பா, அந்த பாட்டை தேட்டரில் பார்த்து அவ்வளோதான். அதுலேயும் பட்டாசை போட்டு மத்தாளம் கூட்டு என் பேரை நீ சொல்லி கொண்டாடு, அவ்வளோதான். அந்த மூமெண்ட்லாம் வந்து தலையை வந்து சிக்னல் கொடுத்துட்டாரு, எப்பா என் பேரை நீ சொல்லி கொண்டாடிக்க அப்படிங்கிற மாதிரி சிக்னல் கொடுத்த மாதிரி இன்னும் ஒரு மாதிரி அலைக்கடலாம் கத்த ஆரம்பிச்சிருவோம். அதெல்லாம் எங்களுக்கு தலைப்படங்களில் கொஞ்சம் சில இடங்கள்லாம் கனெக்ட் ஆகும். இப்போ வீரம் படத்துலையும் எடுத்துக்கோங்களேன், ஓப்பனிங் இன்ட்ரோ அப்போ எல்லாருமே ஏஞ்சி கத்த ஆரம்பிச்சிருவோம் தலையை பார்த்ததுன்னு. அதுக்கப்புறம் ம் உட்காரு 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 அமைதியா உட்காருங்க அப்படின்னு அவரே அங்கே நமக்கு ரிப்ளை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஈவன் விசுவாசம் படத்துலையும் ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் வணக்கம் வைக்கிறது நம்ம ஃபேன்ஸுக்கு அப்படியே வணக்கம் வைக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான கனெக்ட்டுங்கிறது அப்போலாம் நிறைய இருந்துச்சா, அது ஒரு மாதிரி வெயிட்டாக இருக்கும்பா. முக்கியமாக இந்த ரீல்ஸ் எல்லாம் பஸ்ஸில் எத்தனை தலைலாம் இருக்குது, ஒரே ஒரு தலை தாமல இருக்குது தலை அப்படின்னு அந்த மூமெண்ட்லாம் தேட்டர்லாம் அவ்வளோதான் ஸ்தம்பிச்சு போச்சு. நான் தான் சொல்கிறேனே, இந்த ஜாலியான அஜித்தை காட்டும் போது ஓகேப்பா இவர் வந்து ஒரு சாக்கோ பாய் அப்படிங்கிற மாதிரி அமைதியாக பார்த்துக்கிட்டு இருந்தான். ரக்கடு பாய் உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் தேட்டரே வந்து ரணகலம் ஆகிவிட்டது. இந்த மூமெண்ட்லாம் விட எஸ் எல்லாருக்குமே இந்த படத்தில் ஒரு மூமெண்ட்டுங்கிறது எல்லாருக்குமே ஃபேவரட்டாக இருக்கும். எஸ் அது முக்கியமாக ஆமாம் இவன் அந்த பையன் இல்லைல்ல அப்படின்னு கேட்டுட்டு அவர் போகும்போது அந்த அஜித் இவரை பார்க்கல, ஆனால் அப்படியே அங்கே ஜெயிலுக்குள்ளேருந்து அந்த மூமெண்ட்லாம் வந்து செம்ம ஃபேவரட்டான மூமெண்ட்ரா. அண்ட் இந்த படத்தோடைய மெமரிஸ் வந்து இது எத்தனை தடவை பார்த்தோன்னு எனக்கே கணக்கு இல்லாதது. அண்ட் இதுலேயுமே கிளை கேரக்டர்ஸ்க்காக நான் நிறைய பிடிக்கும். ஒன்று இந்த கருணாசுடைய அந்த ஆட்டோ காமெடி கேரக்டர், ப்ளஸ் பக்கத்து தெருவில் வீடை வச்சுக்கிட்டு சுற்றி முற்றி வந்து பார்க்குற ஹீரோயின் கேரக்டரு, அது இல்லாமல் அங்கே வில்லன் கேங்கில் கட்டபொம்மை கதையை சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவருடைய கேரக்டர், அவர் கொடுக்குற கவுண்டரு. ஸோ இப்படி குட்டி குட்டி கேரக்டர்ஸ் ஆகும். அது இல்லாமல் இவங்க ஏரியாவுள்ளே இருக்கிற டேய் பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் உன்னை ஒன்றும் பண்ண முடியாதுடா அப்படின்னு அந்த ஒரு கேரக்டர், இப்படி குட்டி குட்டி கேரக்டர்ஸ் ஆகும் மைண்டில் நிற்கும். எனக்கு இந்த படத்தில் இப்போ திரும்பியும் தேட்டரில் ரீவாட்ச் பண்ணும்போது இந்த பாட்டுக்கான சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணதெல்லாம் குபீர் சிரிப்பாக தான் இருந்துச்சு. அதுலேயும் முக்கியமாக நம்ம ஹீரோயினை அப்படி ஒரு வயிற்றுல கையை வச்சதுமே டக்குன்னு அப்படி நச்சென்று இச்சொன்று தந்தாயன் அப்படியே கூட்டு போயிட்டாங்க. என்னங்க டக்குன்னு சாங்குக்கு போயிட்டீங்கன்ற மாதிரி இருந்துச்சு. அது கூட பரவாயில்ல, பொள்ளாச்சி இளநீர் பாட்டு சத்தியமாக அந்த சுச்சுவேஷனை மறக்கவே மாட்டேன். ஏன்னா அங்கே ஹீரோயின் வந்து இளநீ சாப்பிடணும் போல இருக்குன்னு அவங்க சொல்லுவாங்க. உனக்கு என்னம்மா பொள்ளாச்சிலேருந்து நான் வர வச்சுட்டா போச்சு அப்படின்னு சொன்னதும் பொள்ளாச்சி இளநீர் போடுறா சாங்க அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு பொள்ளாச்சி இளநீர், என்னது இது சாங் சுச்சுவேஷனுங்கிற மாதிரி அதெல்லாம் திடீர்னு வாங்க சாங்கு போய் ஆகணும், ஏதாச்சும் ஒன்று பேசுங்க, சாங்கு சம்மந்தமாக பேசுங்க, சாங்கு கூப்பிட்டு வந்துடுங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அப்போல்லாம் அந்த ஒரு ஃபார்மேட்டுங்கிறது இருக்கும். அதாவது படத்தில் ஒரு அஞ்சு பாட்டு இருக்குது அப்படின்னா இந்த பாட்டு டைம்ல அவங்க வெளியே போயிட்டு ஏதாவது சாப்பிட்டு வரதெல்லாம் போயிட்டு வருவாங்கப்பா, அதனால் சாங்கை போடு அப்படிங்கிற மாதிரி சாங்கை போட்டு அவங்களை ரிலாக்ஸ் பண்ணி விட்டு அப்புறம் கதைக்குள்ளே கூப்பிட்டு வர்றது. இப்போலாம் தான் இந்த கதைனா வந்து சீரியஸாகவே போகணும், அப்படியே ஆரம்பிச்சிலேருந்து கதையை செட் பண்ணிட்டீங்களா, பிரச்சனை என்னன்னு சொல்லிட்டீங்களா, ஹீரோவும் உருன்னே இருப்பார், எல்லாருமே உருன்னே டென்ஷனாகவே போவாங்கன்னு படம் முழுக்க அதே டென்ஷனை பார்த்துப்பாங்க. அப்போல்லாம் அப்படி கிடையாது. ஓப்பனிங் ஹீரோ இன்ட்ரோடக்ஷன் முடிஞ்சிச்சாப்பா, வாங்க காமெடி பண்ணலாம், வாங்க அப்படியே ரொமான்ஸ் பண்ணலாம், வாங்க பாட்டுக்கு போகலாம், வாங்க சம்மந்தம் இல்லாமல் ஜாலியாக பண்ணலாம், அப்படியே படத்துக்குள்ளே வரலான்ற மாதிரி இப்படி பக்கா பேக்கேஜாக இருக்குமா. அந்த வகையில் அட்டகாசம் படத்தில் இந்த ஜாலி அஜித்து அவர் ஆட்டோ காமெடியெல்லாம் பண்ணிக்கிட்டு ஜாலியாக இருப்பார். அப்படியே அங்கே தூத்துக்குடி குரு அவர் பிளான்லாம் போட்டு உய்யால எங்கள் அம்மாவே நான் பழி வாங்கணுன்ற மாதிரி அவர் இருப்பார். இதுக்கு நடுவில் ரெண்டு வில்லனுங்கன்ற மாதிரி நம்ம தலையை துரத்துக்குன்னே இருப்பாங்க. ஸோ இப்படி எல்லா வகையான எமோஷனும் அப்படியே கலந்து, அப்படியே நடுவில் காமெடி, பாட்டு, அப்படியே ஆக்ஷனு, இப்படி எல்லாம் கலந்து ஒரு மாதிரி ஜாலியான கமர்ஷியல் படம் இது. ஸோ எனக்கு முக்கியமாக தலையுடைய அந்த லுக்கு, ஏன்னா சால்ட் அண்ட் பெப்பர்லேயே பார்த்து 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 நடுவில் ஒரு பிளாக் ஹேரில் காமிச்சாலே பயங்கரமான லுக் உள்ள ஆலியான்ற மாதிரி இருக்கும். அதுலேயும் தூத்துக்குடி குருவுடைய அந்த மேனரிசம், அவர் வந்து ஜீவாவாக மாறினாலுமே கூட அந்த ஒரு கெத்துலேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறது, மற்றவங்களாம் போட்டு அசால்ட்டாக சமாளிக்கிறதுங்கிற மாதிரி அந்த மூமெண்ட்லாம் நல்லா இருக்கும் யா. அண்ட் இந்த படத்தில் எல்லா பாட்டுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபர்ஸ்ட் இந்த உனக்கு என்ன உனக்கு என்ன, அது அட்டாக்கிங் சாங்காக இருந்தாலுமே கூட அது என்ஜாய் பண்ணுற சாங்கு. அப்புறம் பொள்ளாச்சி இளநீரே, அப்புறம் நச்சென்று இச்சென்று கொடுத்தாயே, அதுக்கப்புறம் முக்கியமாக தெற்கு சீமையிலே, அதெல்லாம் வந்து பிளாஸ்டான சாங்கு. அதெல்லாம் போட்டு விட்டீங்கன்னா சாமி வந்தா மாதிரி ஆட வச்சிடுற ஒரு சாங்கு. அப்போல்லாம் பாருங்களேன், அந்த படத்துக்குள்ளே ஆக்சுவலாக அம்மாவை பிடிக்காத பையன் அதை பாட்டுக்குள்ளேயும் வச்சு, ப்ளஸ் அவங்க ஃபேன்ஸுக்காக அவங்க கேங்குக்காக கொடுக்கக்கூடிய விஷயங்களையும் வச்சு ஒரு பாட்டுக்குள்ளே பல விஷயங்கள் அந்த கதையோட சுச்சுவேஷனையும் சேர்ந்து சொல்லி பயங்கரமாக பண்ணியிருக்கிறாங்க. அண்டு முக்கியமாக இந்த ரீரிலீஸ் படங்கள் நான் நிறைய பார்க்கவே இல்லை. ஆக்சுவலாக இதுதான் ரீரிலீஸ் படமே நான் பார்த்தது. எனக்கு மைண்ட் செட் இருக்கும், எப்பா இந்த ரீரிலீஸ் படத்தை என்னத்தை பார்த்துக்கிட்டு ஆல்ரெடி நம்ம பல தடவை பார்த்த படம் தானே, அதுக்கு நான் அஞ்சு ஜிபியில் டவுன்லோட் பண்ணியே ஃப்ரெஷ்ஷாக எனக்கு தேவையான பிடிச்ச சீன்ஸை நான் தேடி தேடி பார்ப்பேனே அப்படிங்கிற மைண்ட் செட்டு தான் இருந்துச்சு. நேற்று இந்த படத்தை பார்த்ததும் டேய் ரீரிலீஸ் படங்களை நான் மிஸ் பண்ணிட்டேன், இவ்வளோ நாள் ரிலீஸ் படங்கள் போகாமல் மிஸ் பண்ணிட்டேனே அப்படிங்கிற வருத்தம் தான். ஏன்னா இனிமேல் எந்த ரீரிலீஸ் படத்தையும் விடக்கூடாதுன்னு. அது தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸாக உண்மையாகவே வேற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம பார்த்த அத்தனை தடவை பார்த்த படம் தான், ஆனால் அதை தேட்டரில் பார்க்கும்போது அப்படியே நம்ம டைம் ட்ராவல் பண்ணி போய் அந்த மூமெண்ட்டை என்ஜாய் பண்ணி பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீலை கொடுக்குது. முக்கியமாக பிக் ஸ்க்ரீன் எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது பயங்கரமாக இருக்குது. அதுலேயும் தலை போல வருமா பாட்டெலாம் அவ்வளோதான், உட்கார முடியலங்க, உட்கார முடியல தேட்டரில் கத்திக்கினே தான் பார்க்கணுன்ற மாதிரி அந்த மூமெண்ட்லாம் அப்படியே அவருக்குனே செதுக்கி வச்ச மாதிரி இருக்குமா. நான் அப்போ தான் நினச்சி பார்த்தேன், நம்ம அந்த மங்காத்தா டைமு அதுக்கப்புறம் அந்த படங்கள் டைம்லாம் நம்ம தேட்டரில் அவ்வளோ என்ஜாய் பண்ணி பார்த்தோமே, அந்த டைமில் அட்டகாசம் டைம்லாம் அந்த ஓஜி தலை ஃபேன்ஸ், முன்னாடி இருந்த தலை ஃபேன்ஸ்லாம் இன்னும் எவ்வளோ பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிருப்பாங்க, தேட்டரில் என்ன ஒரு வழி பண்ணியிருப்பாங்கன்ற மாதிரி அப்போ அவங்கள நினச்சி பார்த்தேன். ஸோ பயங்கரமாக என்ஜாய் பண்ணிருப்பாங்கல்லன்னு, அவங்களுக்குலாம் தீனி போடுற வகையில் இந்த படம்லாம் இருந்திருக்குமேன்னு. இது வந்து படத்தோட ரிவ்யூ அதெல்லாம் கிடையாதுப்பா, இது வந்து ரீ ரிலீஸ் எக்ஸ்பீரியன்ஸ். தாராளமாக நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச ஹீரோவுடைய படம் வந்துச்சு, சின்ன வயசுல நீங்கள் அத்தனை தடவை பார்த்த படத்துடைய எப்பா எனக்கு சீன் பை சீன் மனப்பாடமாக தெரியும் அப்படின்னாலும் தயவு செஞ்சு தேட்டரில் போயிட்டு ரீ ரிலீஸை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. அது ஒரு மாதிரி தனி வைபாக இருக்குது. அண்ட் அட்டகாசம் ரீ ரிலீஸை பார்த்தவர்கள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. முக்கியமாக நீங்கள் எந்த படத்தோட ரீரிலீஸ்க்காக வெயிட் பண்ணுறீங்க? இந்த படம் மட்டும் வரட்டும், அதுலேயும் அவ்வளோதான், இந்த சீனெல்லாம் வந்து நான் தேட்டரில் கத்திக்கினே பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன்னு நீங்கள் எந்த படத்துக்காக வெயிட் பண்ணுறீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படி sodabuddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata bye.